வணக்கம் நண்பர்களே. சூப்பர் ஸ்டார் ரஜினியோட படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Kamal Haasan அவர்கள் துபாயில் அறிவித்த அந்த நொடியிலிருந்து தொடர்ச்சியாக பல விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. பல்வேறு விமர்சனங்கள் வந்துட்டுருக்கு. பலர் தங்களது கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக ரஜினியினுடைய உண்மையான ரசிகர்கள், தீவிரமான ரசிகர்கள், அவர்களுடைய கவலை, அதே போல் அவர்கள் பரிமாறிக்கொள்கிற கருத்துக்கள், இதெல்லாம் வந்து ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். இது வந்து ரசிகர்கள் மட்டும் இல்லை, இந்த படத்தை உருவாக்க போகிறவர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து இதை பார்க்குறேன். சரி, அவங்க அப்படி என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு இந்த படத்தை Lokesh Kanagaraj இயக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து ஒரே கோரிக்கையாக இருக்குது. என்னடா அது, அவர் தான் கதையை வச்சுருக்காரு, ரெண்டு பேர்கிட்டையும் கதையை சொல்லி அனுமதி வாங்கியிருக்காரு. அந்த அடிப்படையில் தான் வந்து அவரும் அறிவித்தார், Kamal Haasan அறிவிச்சிருக்காங்க. இப்போ போய் வந்து Lokesh Kanagaraj வேணான்னா எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்புறம் Lokesh Kanagaraj மீது தேவையில்லாத ஒரு வன்மம் இது, அது தேவையில்லை, இதை இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனால் இந்த கவலையில் வந்து ஒரு நியாயம் இருக்குது. நான் நேற்று போட்ட வீடியோவிலே வந்து சொல்லியிருந்தேன், ரஜினி வந்து பல விஷயங்களில் பெருந்தன்மையாக வந்து விட்டு கொடுத்துட்டு போகிற மனிதர். நீங்கள் அது பல மேடைகளில் அதை நீங்கள் வந்து கண்கூட பார்த்துருப்பீங்க. தனக்கான அங்கீகாரம், தனக்கான முக்கியத்துவம் அது வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வற்புறுத்தவே மாட்டார். பல நிகழ்ச்சிகளில் என்னுடைய பேரை வந்து இன்விடேஷனில் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சிக்கு போய் கலந்துருக்கார். முக்கியமாக ஒரு இந்த இந்த ஆட்சி அமைவதற்கு முன்னே திமுக நடத்தின அந்த முரசொலி விழாவுக்கு போனவர் அப்போ வந்து தன்னுடைய பெயரை அழைப்புதலில் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் தவறாமல் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டார், மேடை ஏறி பேசினார். இதெல்லாம் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெருந்தன்மையான மனிதர் அவர். அவருடைய பெருந்தன்மையை மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம். ஆனால் இவர்களுடைய கவலை என்னவா இருக்குது அப்படின்னா, அந்த பாத்திரங்களுக்கு தருகிற அந்த முக்கியத்துவம் இருக்க, அதில் வந்து கூடுதலாக Kamal Haasan உக்கு அவர் வந்து முக்கியத்துவம் தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அடிப்படையில் அவர் ஒரு கமல் ரசிகர் அப்படின்னு வெளியில் சொல்லிக்கிட்டவர், பல பல இடங்களில் சொல்லிக்கிட்டவர். அதே போல் கூலின்ற படம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த படம் அது, அவர் தான் படத்தோட நாயகன், அவருக்காக தான் அந்த படமே ஓடுச்சு. ஆனால் வந்து அந்த படத்தை எடுத்துட்ட பிறகு கூட வெளியில் அந்த நேர்காணல்கள் அதில் கலந்துக்கும் போது வந்து கமல் பெயரையும் விஜய் பெயரும் தான் வந்து அவர் அதிகமாக பேசினார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் வந்து ரசிகர்கள் முன்வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி இரண்டு ஜாம்பவான்களை இயக்கிற பொறுப்பு வருகிற போது அவர் நேர்மையாக செயல்படுவாரா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கேள்வி இருக்குது. நம்ம அது அது குறித்த முன்முடிவு எதுவும் நம்ம இப்போ வந்துட முடியாது. ஏன்னா இன்னும் வந்து பிள்ளையார் சொல்லி தான் போட்டிருக்காங்க, அஃபிஷியலாக கூட எதுவுமே சொல்லலை. கமல் வந்து அதை ஆமாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டார். அது எப்போ நடக்கும், ஜெயிலர் டூக்கு அடுத்ததா அல்லது அதற்கு பிறகா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னும் முடிவுக்கு வரல.
ரஜினி எதுவும் வந்து இது அதை பற்றி இன்னும் எதுவும் பேசலை. ஆனால் இயக்குனர் விஷயத்தில் வந்து இப்போ இருந்தே தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறது. சரி, இப்போ Lokesh Kanagaraj ஐ விட்டுட்டா தமிழ் சினிமாவில் இந்த இருவரையும் இயக்குவதற்கான சரியான இயக்குனர்னு யார் இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நிறைய சஜஷன்ஸை வந்து ரசிகர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. குறிப்பாக அந்த வாட்ஸ்அப் குழுக்களில் வந்து பெரிய விவாதம் போடுது. அதில் அவங்க சஜஸ்ட் பண்ணுற டைரக்டர்ஸ் பட்டியல் வந்து மிக பெருசு. அதில் முக்கியமான ஒரு இயக்குனர் யாருன்னா அட்லி. அட்லியை வந்து இந்த இருவரையும் இயக்குவதற்கு சரியான ஆள் வந்து அட்லி தான் அப்படின்னு சிலர் வந்து சொல்கிறாங்க. அது சரியாக வருமா, அட்லி வந்து சரியாக பண்ணுவாரா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா உண்மையிலேயே அட்லி பொருத்தமான ஒரு இயக்குனர் தான். காரணம், பெரிய பெரிய இயக்குனர்களை, பெரிய பெரிய நடிகர்களை ரொம்ப ரொம்ப லகுவாக வந்து கையாள்கிற அந்த மனப்பான்மை வந்து அட்லி கிட்ட இருக்குது. இப்போது தர்பாரை ஏன்பா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு முருகதாஸ் கிட்ட கேட்டால், நான் வந்து சூப்பர் ஸ்டாரை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தன் என்கிட்ட வந்து அந்த மாதிரி ஒரு படம் வந்தது, அவரே வந்து நடிக்கிறாருன்னும் போது வந்து நான் கொஞ்சம் எக்ஸைட் ஆகிட்டேன், அந்த எக்ஸைட்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் சொதப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி எக்ஸைட்மெண்ட் ஆகாத ஒரு டைரக்டர்னால் அதை அட்லியை சொல்லலாம். அவர் வந்து ஷாருக் கானை பார்த்தோம் எக்ஸைட்மெண்ட் ஆகலை, அல்லது வேறு நடிகர்களை பார்த்தாலாம் எதுவும் பண்ணல. ரொம்ப அசால்ட்டாக வந்து அந்த படத்தை கொடுத்தார். அந்த படம் வந்து இதனுடைய அடிப்படையில் இருந்தது, அல்லது அங்கேருந்து சில அந்த கதை கரு இருந்தது, இப்படியெல்லாம் வந்து சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அந்த படத்தை வந்து எல்லோரும் பார்க்க வைக்கிற மாதிரி எடுத்தார். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ஒரு உலகம் பூரா வந்து ஒரே கதை தான், எதுவும் வந்து புது புதுசு புதுசாக கதையெல்லாம் ஒன்றும் வேறு கிரகத்தில் இருந்தால் வந்துட போகிறதில்ல. இருக்கிற கதையவே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ப்ரெசென்ட் பண்ணால் அது ஒரு மாறுபட்ட படமாக மாறப்போகுது, அவ்வளோதான். அட்லி வந்து தான் இன்ஸ்பயரான கதை எதுவாக இருந்தாலும் அதை ப்ரெசன்ட் பண்ணுற விதம் இருக்கு பாருங்க, அந்த அதில் வந்து நம்மளை கவர்ந்துருவார். அது வந்து மெர்சல் படமாக இருக்கட்டும், இல்லை தெரியா இருக்கட்டும், அல்லது இந்த படம் ஜவானாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அட்லியினுடைய அந்த ப்ரெசன்டேஷன் இருக்க அது வந்து நம்ம சீட்டில் உட்கார உட்கார வச்சு பார்க்க வச்சிடும். அந்த மாதிரியான ஒரு டைரக்டரு. அடிப்படையில் அவர் ஒரு ரஜினி ரசிகர், ரொம்ப தீவிரமான ரஜினி ரசிகர் அவர். ஸோ அப்படிப்பட்ட அட்லி கிட்ட இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் போகும்போது அவர் வந்து பேலன்ஸாக கரெக்டாக பண்ணுவார். ரஜினியினுடைய வேல்யூ வந்து அவருக்கு நல்லா தெரியும். ரஜினியை வந்து ரசிகர்கள் எப்படி ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் அதில் எந்த குறையும் வைக்காமல் வந்து அவர் பண்ணுவார் அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஆனால் இப்போ அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா அவர் பிஸியாக இருக்கார் ஒரு மெகா ப்ராஜெக்டில். அதற்கு அடுத்து தான் வந்து அவர் என்ன படம் பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இந்த வாய்ப்பு ஜனங்க வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்கல்ல அந்த ஹீரோ, அந்த டைரக்டர்ஸ் பட்டியலை வந்து நான் இதில் சொல்கிறேன். இன்னும் சிலர் வந்து சங்கர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பல பேருக்கு வந்து சங்கர் ஒரு அவுடேட்டட் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துருச்சு. இப்போ ரெண்டு படம், இந்த ரெண்டு படமுமே வந்து சரியாக போகல. ஒன்று வந்து இந்தியன் டூ, அது எப்படி போச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இன்னொன்று கேம் சேஞ்சர், நல்லா தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் வந்து படம் எதிர்பார்த்த மாதிரி போல் ப்ரொடியூசர் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த ரெண்டு படங்களும் வந்து சங்கருடைய கெரியரையே வந்து முடிச்சு வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிடுச்சு. இப்போது அவருக்கு வந்து அந்த இந்தியன் த்ரீ ரிலீஸ் ஆகி அதோடைய ரிசல்ட்டு தான் வந்து அவருடைய அடுத்த படத்துக்கான ப்ரொடியூசரை கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. இப்போ வேல்பாரிக்கு வந்து மூன்று பாகங்களாக அவர் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுருக்கார். அதாவது மூணு பாகமாக வந்து அதை படமாக எடுக்க போகிறாரு அப்படின்னு அவருக்கு சொல்லியிருக்காரு. மேடையில் கூட அவர் அறிவித்தார், நீங்கள் பார்த்தீங்க. ஆனால் அதற்கு இன்னும் வந்து சரியான தயாரிப்பாளர் வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை வந்து அவர் வேறு தயாரிப்பாளர் கூட பேசிகிட்டு இருக்காரா என்னவோ. ஆனால் வெளியில் வந்து பேச்சு என்ன, சங்கருக்கே வந்து ப்ரொடியூசர் கிடைக்கலப்பா அப்படிங்கிறது தான். ஏன்னா அது ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் உருவாகிற படம், பெரிய படம் அது. அதனால் வந்து அதற்கு சரியான ஒரு தயாரிப்பாளர் அமைவது ரொம்ப அவசியம். ஸோ சங்கருடைய நிலைமை இப்போ இப்படித்தான் இருக்குது. அப்படிப்பட்ட சங்கர் வந்து இந்த இருவரையும் சரியாக கையாள்வார் அப்படிங்கிறது இன்னும் சிலர் கருத்து. நம்ம முன்ன வீடியோவிலே சொல்லியிருந்தோம், சங்கர் என்ன சொன்னார் இந்த இருவரையும் வச்சு படம் பண்ணணும்னா அதற்கு சங்கருடைய பதில் என்னவா இருந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொப்போசல் வந்து அதை வந்து அவர் இல்லை இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சவர் தான் சங்கர். ஸோ இப்போ வந்து அவர் இந்த மாதிரி இந்த இரண்டு ஜாம்பவான்களையும் வைத்து படம் பண்ணுவதற்கு அவர் தயாராக இருப்பாரா? அவருக்கு இப்போ இருக்கிற எக்ஸிஸ்டிங் அந்த ப்ராஜெக்ட்ஸ் இருக்க அதையெல்லாம் விட்டுட்டு அவர் வருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுடைய ரொம்ப ஃபேவரட்டான டைரக்டர் யாருன்னா கார்த்திக் சுப்புராஜ், அதாவது ரஜினி ரசிகர்களுக்கு. எனக்கு அதில் கொஞ்சம் ஒரு சின்ன உறுத்தல் இருக்குது, அதில் அதை நான் அப்புறமா சொல்கிறேன். ஏன்னா பேட்டை அப்படின்னு ஒரு படத்தை கொடுத்தாரு. அந்த பேட்டையில் வந்து நம்ம ரஜினியை எப்படியெல்லாம் பார்த்து ரசிக்கணுமோ அந்த மாதிரியெல்லாம் வந்து அப்படியே பார்த்து பார்த்து அவர் வந்து ப்ரெசன்ட் பண்ணியிருந்தார். ரஜினி சாரே சொன்ன மாதிரி என்னை வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமாக அழகாக காட்டணும் அப்படிங்கிறதுல வந்து முருகதாஸுக்கும் கார்த்திக் சுப்புராஜுக்கும் மிகப்பெரிய போட்டியே நடந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அந்த வகையில் வந்து முருகதாஸ் ஒரு ஸ்டெப் ஒரு படி மேலே அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தர்பாரில் வந்த ரஜினியை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேட்டை பேட்டையே ரொம்ப பிடிக்கும். பேட்டையை விட தர்பார் ரஜினி ரொம்ப ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பார். எனிஹோ இதில் கார்த்திக் சுப்புராஜ் கிட்ட இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்தால் நல்லா பண்ணுவார் அப்படின்றது சிலருடைய எண்ணம். கார்த்திக் சுப்புராஜும் கூட என்ன பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் எக்ஸைட் ஆயிடுறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அந்த படத்தில் பேட்டை படத்தில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சொதப்பல் அப்படின்னா அந்த கிளைமாக்ஸ் தான். அதை இன்னும் புத்திசாலித்தனமாக அல்லது இன்னும் கொஞ்சம் உணர்ச்சி பூர்வமாக அதை வந்து பண்ணியிருந்தாருனாக்கா, அதில் ஏதோ ட்விஸ்ட் வைக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து விஜய் சேதுபதியை பேன் வந்து நிற்க உட்கார வச்சுட்டு தேவையான அவர் உட்காந்துருப்பார் விஜய் சேதுபதி. அவருக்கு ஒன்றுமே அங்கே ஸ்கோர் பண்ண ஒன்றுமே இருக்காது. தலைவர் மட்டும்தான் அந்த இதில் வந்து ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணார். அவருடைய பலமே என்னென்னா எதிராளியை வந்து பலமாக ஆட விட்டு அடிக்கிறது தான் ரஜினி சாரோட அந்த அவருடைய படங்களுடைய ஸ்ட்ரென்த்தே வந்து அதுதான். பட் இந்த அந்த படத்தில் வந்து விஜய் விஜய் சேதுபதி அப்படியே தேவையான தான் உட்காந்துருப்பார். என்ன அடுத்து எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் உட்காந்துருப்பார். ஸோ அந்த அந்த மாதிரி வந்து ஒரு சொதப்பல் வந்து வந்துடக்கூடாது. அதில் கார்த்திக் சுப்புராஜுக்கு வந்து இந்த இரண்டு பேரையும் வைத்து இயக்குவதற்கான அந்த அந்த கெப்பாசிட்டி அல்லது அந்த அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டு இதெல்லாம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏற்கனவே அவர் ரெண்டு கதையை வந்து ரஜினி சாருக்கு வந்து கொடுத்துருக்காரு. அந்த கதைகளை வந்து அவரும் கேட்டுட்டு அப்புறமா பண்ணலாம் அப்படின்னு வந்து வாக்குறுதி கொடுத்ததா சொல்கிறாங்க. ஸோ அதனால் கார்த்திக் சுப்புராஜை வந்து சில ரசிகர்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. பலர் வந்து தெலுங்கு இயக்குநர்களை தான் ரொம்ப தீவிரமாக வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், தமிழில் யாருமே வேண்டாம், எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் சொதப்புறாங்க. அதனால் தெலுங்கில் ஒரு மூன்று இயக்குநர்கள், அதாவது புஷ்பா டூ இயக்குன சுகுமார், அதே போல் கல்கி படத்தை இயக்குன நாக் அஸ்வின், அப்புறம் வந்து the most fame favourite director Rajamouli, இதை தான் வந்து எல்லாரும் சஜஸ்ட் பண்ணுற இயக்குனர்கள். அதில் ராஜமௌலியெல்லாம் வந்து எப்படின்னா அவர் அவர் மனசை வச்சு வரணும். அவருக்கு ஆசை இருக்குது ரஜினியை டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது. ஆனால் அவருக்கு எல்லாமே வந்து சரியாக கூடி வரணும், அந்த கதை கரெக்டாக இருக்கணும், அதே போல் அதற்கான சூழல் வந்து அமையணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சூழல் அமைஞ்சால் தான் ராஜமௌலி மாதிரியான இயக்குநர்களால் வந்து இந்த மாதிரி ப்ராஜெக்டை கையில் எடுத்து பண்ண முடியும். இல்லைன்னா அது ஏனோ தானோன்னு பண்ண மாதிரி ஆகிடும். அப்படி பண்ணக்கூடியவர் வந்து அவர் கிடையாது. அவர்கிட்ட ஒரு முறை கேட்கும்போது அவர் இங்கே தான் சென்னையில் ஒரு நிகழ்ச்சி, அதில் ப்ரெஸ் மீட், அதில் நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினியை வந்து டைரக்ட் பண்ணணும்னு ஆசை மட்டும் படுறீங்க, ஆனால் எப்போ அதை செய்வீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், எனக்கு வந்து முதல்ல ஒரு நல்ல கதை வேணும், நான் நான் கன்வின்ஸ் ஆகிற மாதிரி ஒரு கதையாக அது வந்து இருந்து அதில் வந்து நான் தலைவரை வந்து டைரக்ட் பண்ணேன். நான் தலைவர்னு தான் சொன்னார் அவர். தலைவரை வந்து டைரக்ட் பண்ணேன்னா ஒரு ஒரு சீனுக்கும் வந்து தே சீட்லேயே வந்து உட்கார முடியாது ரசிகர்களால். அந்த திரையில் என்ன வசனம் பேசுகிறாங்கன்றது கூட உங்கள் காதில் விழாது. அந்த அளவுக்கு வந்து நான் தேட்டரையே வந்து ஆர்ப்பரிக்க வச்சிருவேன். ரஜினி அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய அந்த லெஜெண்டை வந்து இயக்கிற வாய்ப்பு எனக்கு வந்ததுன்னா நான் இதை செய்வேன் அப்படின்னு ராஜமௌலி சொன்னார். அவர் சொன்னதுலேருந்து அவரை எங்கே பார்த்தாலும் தொடர்ந்து இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நானே வந்து அவரை மூன்று முறை சந்திச்சிருக்கேன். அந்த மூன்று சந்திப்புகளின் போதும் உடன் இருக்கிற செய்தியாளர்கள் வந்து அவர்கிட்ட கேட்குற முன்வைக்கிற கேள்வி, எப்போ தலைவர் வச்சு படம் பண்ணுவீங்க, இதுதான் கேட்குறது. அதுக்கு சளைக்காமல் வந்து அவரும் அந்த பதில தான் சொல்லுவார். அவருக்கு ஆர்வம் இருக்குது, ஆனால் அந்த சூழல் வந்து இப்போ அமைஞ்சிருக்கா, கைகூடி வந்திருக்கான்னா அது வந்து சந்தேகம்தான், இல்லைன்னு தான் சொல்லணும். மற்றபடி புஷ்பா டூ இயக்குனர் அல்லது நாக் அஸ்வின் இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து அடுத்த ப்ராஜெக்ட் வந்து இதை எடுக்கிற அளவுக்கு வந்து அவங்க ஃப்ரீயாக இருக்காங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா இதில் யார் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டு. அதே நேரம் அவர்களை இயக்க போகிற இயக்குநர்களுக்கான சூழல், அவங்க என்ன கமிட்மெண்ட்டில் இருக்காங்க, அவங்ககிட்ட கதை இருக்கா, உடனடியாக அதுக்கு வருவாங்களா, அந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்குது. இந்த அருணாச்சலம் படத்தில் வந்து Rajinikanth ஒரு படத்தை வந்து அறிவிப்பார். அந்த கையில் இருக்கிற பணத்தை செலவு பண்ணுறதுக்காக பத்து கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் பட்ஜெட்டு, இவர் தான் ஹீரோ, படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பார். அப்போது எல்லாருமே தெரிச்சு போட்டுருவாங்க, நான் பண்ண மாட்டேன், நீ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. ஏன்னா திடீர்னு கூப்பிட்டு வந்து இவ்வளோ பட்ஜெட்டு இந்த படம் பண்ணு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்குமுக்கு அடிப்பிடுவாங்க. இதுக்காக ஆரம்பத்துலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிருப்பான் பாருங்க, அவங்களுக்கு தான் வந்து அது சரியாக வந்து உட்காரும். இப்போ Lokesh Kanagaraj ஐ பொறுத்த வரைக்கும் ஏன் அவருக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, அவர் இதுக்குன்னே ரொம்ப நாளாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஏற்கனவே நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே ரஜினி கமல் ரெண்டு பேரையும் வச்சு பண்ணுற அந்த திட்டம் இருந்தது, ஸ்கிரிப்ட் இருந்தது. இப்போ இன்னொரு ஸ்கிரிப்ட் இருக்குது, அதில் இவங்க ரெண்டு பேரையும் நடிக்க வைக்கிறதுக்கு அவங்க கிட்ட கன்வின்ஸ் பண்ணிட்டார் அவங்கள. அதனால் வந்து அது அவருக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் ரசிகர்களுடைய கருத்து என்னவோ அதை வந்து தெரிவிக்கலாம், தப்பு இல்லை. அதை வந்து அந்த இயக்குனர் உள்வாங்கிட்டு அந்த படத்தை, அந்த ஸ்கிரிப்டை வந்து பார்த்து பார்த்து உருவாக்குறது தான் வந்து இனி இருக்கிற வந்து வேலை அவருக்கு. ஆனால் இந்த தெலுங்கு இயக்குனர்கள் அப்படின்ற அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அந்த ஆப்ஷனில் அந்த விவேக் ஆத்ரேயான்னு ஒரு டைரக்டர், அவர் வந்து ரஜினிக்கு கதை சொல்லி அவர் வந்து ஓகே பண்ணியிருக்கார். ரஜினி சார் வந்து அவருடைய இயக்கத்தில் நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் என்ன எப்போ அந்த படம் நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி வந்து இந்த இயக்குனர்கள் பட்டியல் எல்லாமே வந்து ரஜினிக்கு தெரியாதே கிடையாது. இதை யார் வந்து சரியாக பண்ணுவாங்க அப்படிங்கிற கணிப்பெல்லாம் அவருக்கும் இருக்கும். நம்மளே சினிமான்றதை வெளியிலேருந்து பார்க்குற நம்மளே இவ்வளோ பேசுகிறோம், இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுறோன்னா, இந்த சினிமாவுக்குள்ளேயே ஐம்பது வருஷமாக வந்து இருக்கிறவர், இந்த சினிமாவை கரைத்து குடித்தவர், இந்த சினிமாவில் திரைக்கு, அதாவது கேமராவுக்கு முன்னாடி நின்று கொண்டே கேமராவுக்கு பின்னாடிங்கிற திரையில் அது என்னமா வருதுங்கிறத கணித்து சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மேதைமை கொண்ட ஒரு மனிதர் Rajinikanth. அவருக்கு என்னென்ன பிளான் இருக்கும், அவர் எப்படியெல்லாம் யோசிப்பார். அதனால் இந்த கருத்துக்கள் இந்த கருத்துக்களை பரிமாறிக்கிறது இதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமான, உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே நேரம் வந்து இது சம்பந்தப்பட்டவர்கள் பார்வைக்கு போகணும். அப்போ தான் வந்து அவங்க எந்த அளவுக்கு ரசிகர்கள் இதில் கன்சர்னாக இருக்காங்க, எவ்வளோ தூரத்துக்கு வந்து இதை முக்கியமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும்.